வணக்கம். இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இச்செயற்பாட்டிற்கு பங்களித்தோர் அனைவரின் சார்பாக இன்றைய உணவு வழங்கப்பட்டது. எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம செய்யறது தான் உதவி. உதவி தேவைப்படுறவங்களுக்கு நம்மாலான உதவியை செய், அடுத்தவருக்கு நம்மால் உதவி செய்ய முடியும் என்ற நிலை இருக்கின்ற நேரத்தில் நாம் அவர்களுக்கு உதவிகளை செய்கிறோம். நம் உதவியின் முக்கியத்துவத்தை அறிந்து உதவி பெறுபவர் மகிழ்ச்சி அடைவார். அந்த மகிழ்ச்சி நம் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். அதனால் அடுத்தவருக்கு நம்மால் முடிந்தவரை உதவி செய்து அவர்களை மகிழ்ச்சி அடைய வைப்பதன் மூலம் நாம் உள் மனமும் மகிழ்ச்சி அடையும். உணவு வழங்கும் செயற்பாட்டிற்கு அன்பளிப்பு செய்த நல் உள்ளங்களின் வாழ்வும் வளமும் சந்தோஷமாக அமைய மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை இறைவனிடம் பிரார்த்திக்கின்றது.
சேவைகள் செய்திட முன் வருவோம், ஒரு மனதாய் நாமும் ஒன்றிணைவோம்.
நன்றி.
மண்ணிற்காயமை அர்ப்பணிப்போம், அன்பினால் அகிலம் ஆண்டிடுவோம். தடைகளை உடைப்போம், சரித்திரம் படைப்போம், புதிய பாதை அமைப்போம். எம் தேசத்தில் ஈழ தேசத்தில் வளர்ந்திடு வளர்ந்திடு விருட்சமாய் வளர்ந்திடு, மக்கள் வாழ உதவும் நிறுவகமாய். ச ச ச ச ச நி ச ச ச நி ச ப ப ப ச க ம ப நி ம ம ப நி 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 ச க ரி ச.
எமது காணொளிகளை பார்வையிடும் எம்முடன் இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது நன்றிகள். மேலும் எமது காணொளிகளை பார்வையிடும் நீங்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
பிறரையும் அன்பால் அணைத்திடுவோம், ஏழைகள் துன்பம் போக்கிடுவோம், மாணவர் கல்வி உயர்த்திடுவோம், முதியோர் நலனை பேணிடுவோம்.
உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் எம்முடன் இணைந்து செயற்பட விரும்பினால் எங்களுடன் தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி.
தடைகளை உடைப்போம், சரித்திரம் படைப்போம், புதிய.